போலீஸ் கிட்ட ஈஷாக்குள்ள என்ன நடக்குதுன்னு விசாரிக்க சொல்றாங்க. ஐயோ, என்னோட 2 பொண்ணுங்களையும் காணோம்.
எத்தனைன்னு தொகை சொல்லணுங்கிற அவசியம் இவங்க கூட்டம் கிடையாது.
ஷாக்கிங்கா ஒரு ஆதாரம் கிடைச்சது.
கீதா, நான் சொல்றத ஒன்று கேட்டுக்கோமா. ஒரு 2 வரி பத்திர பேப்பர்ல 2 வரி நச்சுன்னு எழுது.
அவங்கிட்ட இருந்து எப்படியாவது விடுதலை பத்திரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்ப வர யாருமே இதை பேசலன்னு புரியல. சிலர் தன்னோட பொண்ணு தன்னோட விருப்பத்துக்கு மாறா கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆணவ கொலை பண்றாங்க. இவங்களுக்கு பொண்ணுங்க திரும்ப வரணும்னு நோக்கமா சந்தோஷமா வந்துட்டு போயிட்டு இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் 2016லயே ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம சேனல்ல இது வரைக்கும் நடந்த பல ஹிஸ்டாரிக்கல் இன்சிடென்ட்ஸை டீகோட் பண்ணியிருக்கோம். வெளியே வராத பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். 2016ல ஆரம்பிச்சு 2024ல முடிக்க வைக்கப்பட்ட ரொம்ப பிரபலமான சுவாரஸ்யமான ஒரு கேஸை இன்னைக்கு டீகோட் பண்ணி பார்க்க போறோம். முழுசா பார்த்துட்டு உங்க ஜட்மெண்ட் என்னன்னு சொல்லுங்க. ஐயோ, என்னோட 2 பொண்ணுங்களையும் காணோம். ஈஷால அவங்கள கட்டாயப்படுத்தி சன்னியாசியாக்கி அடைச்சி வச்சுட்டாங்க. எப்படியாவது மீட்டு கொடுங்கன்னு ஒரு அம்மா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல 2016ல ஒரு கேஸ் போட்டாங்க. இப்ப தெரிஞ்சது என்ன கேஸ்ன்னு? இதுல பல திடுக்கிடும் தகவல்கள் நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன் இப்ப வர யாருமே இதை பேசலன்னு புரியல. டீட்டெயில்ஸ்குள்ள போலாம் வாங்க. 2016 ஆகஸ்ட் 10 அன்னைக்கு இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. ஆனா கேஸ் போட்ட அந்த அப்பா அம்மா அன்னைக்கு கோர்ட்டுக்கு போகல. இது எப்படி இருக்கு பாருங்க. அந்த பெற்றோரோட குற்றச்சாட்டுல அவங்க பொண்ணுங்களுக்கு சாப்பாட்டுல ஏதோ கலந்து கொடுத்து அவங்கள பிரெயின் வாஷ் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த 2 பெண்களை விசாரிக்க கோயம்புத்தூர் ஜட்ஜு, போலீஸ் எஸ்பி 2 பேருமே அன்னைக்கே நேரா ஈஷாக்கு போறாங்க. ஜட்ஜுக்கிட்டையும் போலீஸ்கிட்டையும் அந்த பெண்கள், நாங்க விருப்பப்பட்டு தான் 5 வருஷத்துக்கு மேல ஈஷால இருக்கோம், எங்க விருப்பத்தின் பேர்ல தான் நாங்க துறவரம் எடுத்திருக்கோம், எங்களை யாரும் வற்புறுத்தலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 தரப்பையும் தீர விசாரிச்ச ஜட்ஜு தன்னோட ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க தெளிவா தான் இருக்கிறாங்க, பிரெயின் வாஷிங் எல்லாம் இல்லை, இவங்களை யாரும் கட்டாயப்படுத்தி இங்க தங்க வைக்கலன்னு தெளிவா தெரியுது. 2 பெண்களுக்கும் ஈஷா மையத்துக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாம நீங்க எப்ப வேணாலும் வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த பெற்றோருக்கு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க 2016ல. இதோட விஷயம் முடிஞ்சுதா? இல்லையே. இந்த மாநாடு படத்துல திரும்ப திரும்ப வர்ற மாதிரி அதே ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஆட்கொணர்வு மனு அந்த பேரண்ட்ஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல செப்டம்பர் 2024ல மறுபடியும் கொண்டு வராங்க. இந்த டைம் கேஸ் போட்டப்போ அந்த 2 பெண்களும் ஜட்ஜு முன்னாடி நேராக ஆஜராகிறாங்க சென்னையில். யாரு காணும்னு ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காங்களோ அவங்களே நேராக வந்திருக்காங்க. நியாயப்படி இதோட கேஸை முடிச்சிருக்கணும். ஆனா அப்படி நடக்கல. இந்த முறை விசாரிச்ச ஜட்ஜு போலீஸ் கிட்ட ஈஷாக்குள்ள என்ன நடக்குதுன்னு விசாரிக்க சொல்றாங்க. இது டெக்னிக்கலி ஜுடிஷியல் ஓவர்ரீச். கேஸ் அதோட நிக்காம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா நேரடியா அந்த 2 பெண் துறவிகள்கிட்டயும் பேசுறாரு. இதுக்கிடையில தமிழ்நாடு போலீஸ் அவங்களோட விசாரணை ரிப்போர்ட்டை சுப்ரீம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. போலீஸ் இந்த 2 பெண்கள் கிட்ட மட்டும் இல்ல, அங்க இருக்கிற 500க்கும் மேற்பட்டவங்க கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஷால இருக்கிற பல துறவிகள் கிட்ட பேசினதுல அவங்க எல்லாரும் ஹெல்தியா, தெளிவா, அவங்க விருப்பத்தோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லா ஆதாரத்தையும் வச்சு அக்டோபர் 2024ல அந்த 2 பெண்கள் மேல இருந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். கேஸ் சட்டப்படி க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகே, இதுக்கு மேலதான் இன்ட்ரெஸ்டிங்கான 2 விஷயங்களை பார்க்க போறோம்.
முதல்ல இந்த பெற்றோர் இப்படி திரும்ப திரும்ப தன்னோட பொண்ணுங்க மேலேயே கேஸ் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? எங்க இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்ச ஷாக்கிங் ட்ரூத் உங்க முன்னாடி வைக்க போறோம். ரெண்டாவது, பெத்தவங்க வயசானவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு பார்வை, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு பார்க்கலாம் வாங்க. 2011ல அந்த பெண்கள் ஈஷால வந்தப்போத்துல இருந்து அந்த பெற்றோர் அவங்கள பார்க்க சந்தோஷமா வந்துட்டு போயிட்டு இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் 2016லயே ரிலீஸ் ஆயிருக்கு. 2016ல இருந்து 2024 வரைக்கும் 8 வருஷத்துல மட்டும் அந்த பெற்றோர் அவங்க பொண்ணுங்களை சுமார் 60-70 தடவை ஈஷால போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட மாசத்துக்கு ஒரு முறையாவது பார்த்துருக்காங்க. ஜூன் 2024ல கூட அவங்க கல்யாண நாளை ஈஷால தான் தன்னோட பொண்ணுங்களோட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. 2024ல மட்டும் அவங்க பொண்ணுங்க கிட்ட 80 ஃபோன் கால்ஸ் பேசியிருக்காங்க. அந்த பெற்றோர் ஈஷாக்கு வந்து போன சிசிடிவி ஃபுட்டேஜஸ் உட்பட போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இது எல்லாமே வெளியே வந்திருக்கு. ஸோ ஈஷால எங்க பொண்ணுங்களை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏன் போய் சொன்னாங்க? அது வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்துட்டு திடீர்னு செப்டம்பர் 2024ல தன்னோட பொண்ணுங்களை காணோன்னு ஏன் கேஸ் கொடுத்தாங்க? பாயிண்ட் அதுதானே, அவங்க ஈஷால சந்தோஷமா இல்லை, அடைச்சி வச்சுட்டாங்க, அவங்கள நாங்கள் காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ரெண்டு பெண்களும் நாங்கள் ஈஷால சுதந்திரமா சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு மீடியாலையும் கோர்ட்லையும் பல முறை சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லை, அவங்க பல மேரத்தான்கள்ல கலந்துருக்காங்க. அவங்கள அடைச்சி வச்சிருந்தாங்கன்னு வச்சுப்போம். 10 கிலோமீட்டர் ஓடும்போது அப்படியே எங்கேயாவது ஓடி போக தெரியாது அவங்களுக்கு? ஸோ அது மேட்ரு இல்லை. அவங்க சுய நினைவுல இல்லை, அவங்கள யாரோ பிரெயின் வாஷ் பண்ணி இப்படி பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போறீங்களா? அதெல்லாம் இல்லை. அவங்க ஃப்ரீயாக ரொம்ப தெளிவான மனநிலையில இருக்காங்கன்னு அவங்கள விசாரித்த போலீஸும் சரி, டாக்டர்ஸும் சரி, ஜட்ஜஸும் சரி கிளியராக ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்களே. ஸோ கோர்ட்டுக்கு போனால் தோத்துருவோன்னு தெரிஞ்சும் ஏன் கேஸ் போடுறாங்க அந்த பேரண்ட்ஸ்? இவங்களுக்கு பொண்ணுங்க திரும்ப வரணும்னு நோக்கமா, இல்லை ஈஷா மேலே வன்மமா? ஈஷால இப்படி பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு நரேட்டிவ் செட் பண்ணுறது தவிர வேற என்ன நோக்கம் இருக்கும்னு எனக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யாருக்கு இதனால லாபம் அப்படின்ற கேள்வி வருது. யாருக்குமே தெரியாத அடுத்த ஷாக்கிங் ட்ரூத் சொல்றேன் பாருங்க. அந்த ரெண்டு பெண்கள்ல ஒருத்தர் லண்டன்ல இருந்தவங்க, அங்கேயே படிச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் டைவர்ஸும் ஆகி அந்த வாழ்க்கை வேணான்னு துறவரம் எடுத்தவங்க. ஒரு பேச்சுக்கு அந்த பொண்ணு இன்னும் திருமண வாழ்க்கையிலேயே இருந்திருந்தா, நீ லண்டன்ல இருக்கக்கூடாது, என் கூட தான் இருக்கணும்னு சொல்லுவாங்களா? இல்ல பொண்ணு என் கூட இல்லை அப்படின்னு திடீர்னு கோர்ட்டுக்கு போவாங்களா? பொண்ணு லண்டன்ல இருந்தா மாசம் மாசம் போய் பார்க்க முடியுமா? இப்ப பக்கத்துல இருக்காங்க, எப்ப வேணாலும் அவங்கள போய் பார்த்துக்கிறாங்க, அடிக்கடி ஃபோன் கால்ஸ் பேசிக்கிறாங்க. இருந்தும் அவங்க காணோன்னு ஏன் கேஸ் போட்டாங்க? ஒரு வாதத்துக்கு இப்ப அந்த ரெண்டு பேரும் துறவரம் வேண்டாம் அப்படின்னு வெளியே வந்துடுறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படியும் கணவர் வீட்டுக்கு போயிடுவாங்க தானே? அப்பவும் பெத்தவங்க கூட இருக்க முடியாதுல்ல. நம்ம சொசைட்டி அப்படிதானே இருக்கு. இந்த பேரண்ட்ஸ் வேணும்னா பொண்ணுங்க கூட போய் இருக்கலாம். சொல்ல போனா அதுவே கூட நிறைய இடத்துல பாசிபிள் இல்லை. இந்த இடத்துல தான் எங்க இன்வெஸ்டிகேஷன்ல இன்னொரு விஷயம் தெரிஞ்சது. ஈஷால ஆண்கள் பெண்கள் சேர்த்து மொத்தம் 217 துறவிகள் இருக்காங்க. அதுல நிறைய பேரோட அப்பா அம்மா ஈஷா ஆசிரமத்திலேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடு, சாப்பாடு, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஈஷாலேயே கொடுக்குறாங்க.
நாங்கள் இங்கே வந்து 25 வருஷமாச்சு. எங்கள் பையன் பிரம்மச்சாரி.
அப்புறம் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்தோம், ஆசிரமத்துக்கு வந்தோம். வந்து 25 வருஷம் ஆகுது. 25 வருஷமும் இங்கே தான் இருக்கிறேன். சத்குரு எங்கேயும் போக மாட்டாமா, நான் இருக்கிறேன், பயம் இல்லாமல் இருங்கோன்னு சொல்லியாச்சு. எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லை. என் பையன் பிரம்மச்சாரியாக இருக்கிறத பற்றி அவனும் சந்தோஷமாக இருக்கிறான், அதை பற்றி கவலை இல்லை. ஆசைப்படுறதா இருந்தால் ஊடார் சொத்துக்கு நாங்கள் இங்கே வந்தவடுத்த நாங்கள் இருந்த இடத்துக்கு போய் விற்றுட்டு வந்தோம். எத்தனையும் தொகை சொல்லணுங்கிற அவசியம் இவங்க கூட்டம் கிடையாது. சத்குரு கூட்டம் வந்து சாமி நாங்கள் இந்த மாதிரி விற்றுட்டோம் கையில் கொண்டாம எனக்கு பணம்னு கேட்டிருப்பாரு இல்லை. அவர் சொன்னார், இந்த பணத்தை கொண்டு போய் என்ற பையனை கூட போய் அப்பனுக்கும் அம்மாவுக்கு கெடுவு கட்டி போட்டுவான் பேங்க்கில், அவன் யாருக்கு இந்த பணம் இருக்கட்டும், ஆறு கேட்டாலும் கொடுக்க வேண்டாம்னு அவருக்கு சொல்லணும்னு என்ன அவசியம்? வாங்கிக்கலாமில்ல, ஏன் வாங்கல? யாருக்கும் கொடுக்காதம்மா, உன் உயிருக்கும் அந்த பணத்தை வச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்தாலும் செலவுக்கு ஏதாச்சும் வேணும்னா கேளுமா, நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இந்த 2 பெண்களும் சரி, ஈஷா மேனேஜ்மெண்ட்டும் சரி, எங்களோட வந்துருங்கன்னு அந்த பெற்றோரை கூப்பிடுறாங்க. இவங்க போகல. சரி, அது அவங்க இஷ்டம், நாம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா பிள்ளைங்க எத்தனை முறை சொன்னாலும் திரும்ப திரும்ப அவங்க மேல கேஸ் போடுறது எந்த மாதிரி மனநிலை? இதை ஆராயும் போது இன்னொரு ஷாக்கிங்கா ஒரு ஆதாரம் கிடைச்சது. அந்த அம்மாவும் பொண்ணும் பேசிக்கிட்ட ஒரு ஃபோன் கால், நீங்களும் கேளுங்க.
கீதா, நான் சொல்றத ஒன்று கேட்டுக்கோமா. டேடிக்கு பைத்தியம் அதிகமாயிருச்சுமா, பைத்தியம் ஆயிடுச்சு. அது பண்ண முடியாது. காலையில் 2 எலுமிச்சம்பழம், நைட்டு 2 எலுமிச்சம்பழம் வச்சு உயிரோட வச்சுட்டு இருக்கிறேன். நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. என்ன 15 நாளைக்கு வரைக்கும் நான் போனேன்னா அடுத்த நிமிஷம் நான் தற்கொலை பண்ணி செத்துருவேன். மென்டல் ஆயிடுச்சு. நான் சொல்ற மாதிரி வக்கீலை வச்சு ஒரு 2 வரி பத்திர பேப்பர்ல 2 வரி நச்சுன்னு எழுதி தெளிவான முடிவு நீங்க எடுத்துக்கோங்க. அவங்க ஏதாவது நச்சு நச்சுன்னு சொல்லி எங்களை உபத்திரப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி 2 வரி ஸ்ட்ராங்கா எழுதி வக்கீலை வச்சு எழுதி போட்டுருங்க, அவ்வளவுதான். ஆனா ஏமா மென்டல் ஆயிடுச்சுமா, மென்டல் ஆயிடுச்சு.
பேசிக்கலி அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உங்க அப்பா லூஸ் ஆயிட்டான், உங்களை தொடர்ந்து டார்ச்சர் பண்ண போறான், அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது விடுதலை பத்திரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. பாவங்க அந்த அம்மா. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பைத்தியக்காரத்தனமா பண்ணாலும் அவர் கூடயே நிக்கணும்னு நிர்பந்தம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன்னோட பொண்ணுங்களை எப்படியாவது தன்னோட புருஷங்கிட்ட இருந்து காப்பாற்றணும்னு சைலண்டா ஒரு போராட்டம். பெண் சுதந்திரம் அப்படின்னு மூச்சுக்கு 300 வாட்டி பேசுற நம்ம சமுதாயத்துல தான் சிலர் தன்னோட பொண்ணு தன்னோட விருப்பத்துக்கு மாறா கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆணவ கொலை பண்றாங்க. இந்த விஷயத்துல தன்னோட பெண்களுக்கு 40 வயசுக்கு மேல ஆகியும், ஆமாங்க அவங்க குழந்தைலாம் இல்லை, 40 வயசு ஆயிடுச்சு, அவங்க துறவரம் எடுத்தது தனக்கு பிடிக்கலன்னு ஒரு ஆளு கோர்ட்ல கேஸ் போட்டு டார்ச்சர் பண்றாரு. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு ஆணோட அகங்காரத்துக்கு இந்த 2 பெண்களும் பலியா? எனக்கு புரியல. இல்ல பெண் பிள்ளைகளை வச்சு ஈஷாவுக்கும் இந்த மண்ணோட ஆன்மீகத்துக்கும் குந்தகம் விளைவிக்கிறது தான் இவங்களோட நோக்கமா? இந்த கேஸோட ஹிஸ்டரி அண்ட் எங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஓரளவுக்கு டீட்டெயில்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம்.
கேஸு லீகலாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் சமுதாய விவாதமாக இது தொடர்ந்துட்டே இருக்கு. இந்த அப்பாவோட நோக்கம் என்னவா இருக்கும்? இவங்களை யாரோ இப்படி பின்னாடியிலேருந்து தூண்டி விடுறாங்களா? இதையும் நாம இன்வெஸ்டிகேட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.